கடினமாக படித்து கல்லூரி உங்களுடைய பள்ளி வாழ்க்கையில் உங்களுடைய பேர்னிங் மிட்நைட் ஆயில் என்று சொல்வார்கள், உங்களுடைய சக்திக்கு மீறிய உழைப்பை தந்து இப்போது கல்லூரியில் நுழைந்து அதே விறுவிறுப்போடு அதே கடமை உணர்ச்சியோடு ஐந்தரை ஆண்டுகள் கடுமையாக படித்து தற்போது நீங்கள் இப்போது கல்லூரியின் வெளியே செல்லும் ஒரு தருணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைத்த வாய்ப்பு பல பேருக்கு கிடைப்பதில்லை. There is a word called accident of birth. பர்த்தை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் என்பது நாம் எந்த குடும்பத்தில் பிறக்கிறோம், நமக்கு எவ்வகையான வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதை நாம் எவ்வாறு சீரிய முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையை அடைகிறோம் என்பது தான் ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் என்ற ஒரு வரியை சொல்லுவார்கள். அதே போல உங்களுக்கு நமக்கு பேரன்போடு அதில் மிக முக்கியமான விஷயம் என்பது இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டில் நாம் பிறந்தது, அதுதான் நமக்கு கிடைத்த மிகச்சிறந்த ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் என்று சொல்வார்கள். அதே போல பெருமை மிகுந்த திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் படிப்பது அதை இரண்டாவது ஆக்சிடென்ட் ஆஃப் பர்த் என்று சொல்வார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக உங்களை பேணி காத்து சிறுவயதிலிருந்து வளர்த்து ஒரு நோபல் ப்ரொஃபஷன் என்று சொல்லக்கூடிய மருத்துவராக வேண்டும் என்ற கனவை உங்களுக்குள் விதைத்து இவ்வளவு தூரம் உங்களை கூட்டிக் கொண்டு வந்த பெற்றோருக்கு தான் முதல் accident of birth. That is not accident of birth, that is a gift of birth என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த வார்த்தை I want to rephrase it. ஆகவே இவ்வளவு திறமையான அஹ், மருத்துவர்களை கொண்ட இந்த மருத்துவக் கல்லூரியில் நீங்கள் படித்து வெளியே சென்று சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நீங்கள் அனைவரும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் நாம் சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்களிடம் இருந்து விடக்கூடாது. அது இருந்தாலும் சரி, எப்போதும்.